என்னை சுயேட்சை வேட்பாளராக அறிவித்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு திரளாக குழுமிருக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, உங்களை எல்லாம் என் வாழ்நாளில் சந்தித்து பேசுவதற்கும் பார்ப்பதற்கும் வாய்ப்பளித்த மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்த புண்ணிய பூமி நீதி வழங்குகின்ற பூமியாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த புண்ணிய பூமியில் பல நீண்ட நெடிய காலமாக தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் இருந்திருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைத்து பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கும் அங்கு குடியிருக்கின்ற தெருக்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக இருக்கிறது. எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரங்கள் நிறைந்து இருக்கிறதோ அவையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த பகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் உங்கள் ஆசையோடு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் முதல் வேலையாக அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான குடிநீர் உறுதியாக வழங்கப்படும் என்று நான் இங்கு உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை தேவைகள் கழிவுநீர் கால்வாய் வசதி, தரமான சாலைகள், தெருக்களில் சிமெண்ட் தளம் போடுதல், இப்படி அடிப்படை பணிகளை நிறைவாகவும் தரமானதாகவும் போடுவதற்கும், தாய்மார்களுக்கான பொது சுகாதார வளாகங்கள் தண்ணீர் வசதியுடன் கட்டி தருவதற்கும், தேவைப்படுகின்ற இடங்களை சமுதாய கூடங்கள் கட்டி தருவதற்கும், தடையில்லாத மின்சாரம் இந்த பகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்று இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழம் சின்னம். எப்படி அந்த சின்னம் கிடைச்சது? போட்டி, கடுமையான போட்டி. நிறைய பன்னீர்செல்வத்தை மனு தாக்கல் செய்ய வச்சுட்டாங்க, குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு. ஒரு சின்னத்தை இரண்டு பேருக்கு மேல் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுதான் கொடுப்பார்கள். அப்படித்தான் உங்களுடைய வரத்தினால், உங்களுடைய ஆசீர்வாதத்தினால், தாய்மாருடைய ஆசீர்வாதத்தினால், இறைவனுடைய தந்த வரம் நமக்கு என்ன சின்னம் கிடைச்சது? நல்ல சத்தம் மட்டும் சொல்லுங்க,
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்
இன்னும் சத்தம் மட்டும் சொல்லுங்க.
பலாப்பழம். நமது சின்னம், நமது சின்னம், ஐயாவின் சின்னம், ஐயாவின் சின்னம்,
ஏய், எல்லாரும் கோரஸ் என்ன சத்தம் போட்டு சொல்லுங்க. இன்னும் சத்தம் போட்டு சொல்லுங்க, இன்னும் சத்தம் போட்டு சொல்லுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாயின் தலைமகன்.